வெளியீட்டு விழாவிற்கு வருகை தந்து சிறப்பித்த அனைவருக்கும்
ஐயா காசியானந்தன் அவருடைய இந்த விலங்கை உடைத்து நூல் எல்லோரும் படிக்க வேண்டிய நூல். ஈழ விடுதலை போராட்டத்தை அறிய வேண்டுமானால் இந்த நூலை எல்லோரும் வாங்கி படிக்க வேண்டும். அந்த வகையில் விடுதலை சிறுத்தைகளின் சார்பில் முதலில் நூறு புத்தகங்களை நாங்கள் வாங்கிக் கொள்கின்றோம். நன்றி, வணக்கம்.
சிறப்பாக வரவேற்புரை வழங்கிய திரு துரை தேவேந்திரன், சென்னை மண்டல ஒருங்கிணைப்பாளர், தமிழ்நாடு மாணவர் கூட்டமைப்பு அவர்களுக்கு இந்த தருணத்திலே நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் தெரிவித்துக் கொள்கிறேன். மூத்த இதழாசிரியர் திரு ஐயநாதன் அவர்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் வழக்கறிஞர் திரு பானுமதி அம்மா அவர்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். தமிழ்நாடு மாணவர்.
எல்லாரும் இருக்கணுங்க. ஒன்றுக்கு ரெண்டு ரெண்டு ஆங்கிள் எடுங்க.